ரிஷப ராசி 2025 நான் வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்களை வந்து நான் வந்து ஒரு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்த்ததில் ரிஷப ராசி நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம். ஒரு நல்ல நேரம் அப்படின்னா, ஒரு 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 ராசிக்கு நல்ல நேரம் அப்படின்னா முதல்ல சனியை வெரிஃபை பண்ணி பார்த்துருவோம். சனி வந்து நல்ல இடத்துல இருக்கா? ரிஷபத்துக்கு யோகக்காரகன் சனி. அந்த யோகக்காரகன் 11th ஹவுஸில் லாபஸ்தானத்தை அவரோட பார்வை உங்கள் ராசியில் விழுந்தாலும் லாபஸ்தானத்தை நல்லா இருக்கார். சரி, கன்ஃபர்மேஷன் 1 சனி. செகண்ட் கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவால் இடையூறு, ஏதாவது தொல்லை இடையூறு அப்படிங்கிறது இப்போ இல்லை. ஸோ செகண்ட் கன்ஃபர்மேஷன் சாயாகிரகங்களான ராகு கேது. தேர்ட் கன்ஃபர்மேஷன், குருபலம் உள்ள நேரமா, குரு வந்து ஒரு வாக்குஸ்தானத்தை வலுவடைகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தில் குரு வந்து உங்களுக்கு செகண்ட் ஹவுஸில் தான் இருந்தார். அதுலேயும் பர்டிகுலராக இப்போ வக்ரம் அடைய போகிறாரு. அக்டோபர்லலாம் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் டிரான்சிட் ஒன் பண்ணிவிட்டு நவம்பரில் வக்ரம் அடைய ஆரம்பிச்சிடுவா. இன்னும் வந்து உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜாக வந்துடுது. ஸோ ரிஷபம் நம்ம வந்து ஒரு இன் ஜென்ரல் அப்படின்னு எடுத்துக்கோம். ஏன்னா நிறைய ரிஷபராசிக்காரர்கள் என்னோட நண்பர்கள் இருந்தாங்க, என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, நீ சொல்கிற ரிஷபராசி இப்படின்னு சொன்ன அப்படின்னு சொன்ன, பட் எனக்கு சில ஹெல்த் இஷ்யூ வந்து சில பிரச்சனை இருக்குது, நான் எப்படி அதை புரிஞ்சிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது நான் சில கிளாரிஃபிகேஷன் கொடுத்தேன். நான் இப்போ அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். முதல்ல நீங்கள் என்ன கன்ஃபார்ம் பண்ணணும்னா, ரிஷபராசியை நீங்கள் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா ஓகே, அது ஒரு பக்கம் வச்சுங்க. மைண்டில் என்ன ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னா, நமக்கு நல்ல நேரம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. So coming October, November, December 2025 நமக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற மைண்ட் செட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ரைட், இது எப்படி நான் வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு கிளாரிட்டி கொடுத்துறேன்னு இப்போ பாருங்கள். அந்த ரிஷபத்தை என்ன நட்சத்திரம்? ஓகே, நான் வந்து ரோகிணி நட்சத்திரம், இல்லை நான் வந்து கார்த்திகை நட்சத்திரம், நான் வந்து மிருகசீர நட்சத்திரம், பாதம் வந்து நான் வந்து 1 இல்லை பாதம் 2. ஸோ நான் ரிஷபத்தை சேர்ந்துருக்கேன் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நட்சத்திரம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்கள் ராசி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ மூணாவது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் லக்னம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பொருந்தி வரும். ஏன்னா நான் சொல்லிட்டேன் ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப ராசியில் பிறந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் தசை நடந்தால் இப்போ கெடுதலாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி பர்டிகுலராக பாயிண்ட் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை. ஈவன் நீங்கள் வந்து அது சனி தசைன்னு எடுத்துக்கலாம், இல்லை வந்து நீங்கள் புதன் தசை எடுத்துக்கலாம், இல்லை கேது எடுத்துக்கலாம், நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கலாம். ஸோ ரிஷபம் அப்படிங்கிற ராசியாக இருந்து இப்போ வந்து ஒரு பெரிய கெடுபல் நடக்கிற தசை எதுவும் இல்லைங்கிறத நான் வந்து கிளியராக சொல்கிறேன். இப்போது நம்ம அடுத்த விஷயத்தை என்ன புரிஞ்சுக்க போகிறோம்னா, ரிஷபம் அப்படிங்கிற ராசியாக இருந்து நட்சத்திரம் 3 இருக்குது, அதில் ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. லக்னம் என்னன்றது உங்கள் சார்ட்டில் பர்த் சார்ட் ஹாரோஸ்கோப்பில் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, பார்த்துட்டீங்க. ஸோ அந்த லக்னம் வந்து அடுத்த 3 மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். லக்கு வேணும், மணி வேணும், ஜாபில் ஒரு சேஞ்ச் வேணும், ஃபீல்டு ஒரு சேஞ்ச் வேணும், பர்டிகுலராக எனக்கு மேரேஜ் லைஃப்பில் வந்து எனக்கு ஒரு சேஞ்சஸ் நல்லா நடக்கணும், சில சில இஷ்யூஸ் இருக்குது, அதை சால்வ் ஆகணும், அது சார்ட் அவுட் ஆகணும், ரிசால்வ் ஆகணும், ஃபேமிலி ட்ரபுள்லாம் ரிசால்வ் ஆகணும், கொடுத்த பணம் திருப்பி வரணும், கொஞ்சம் ஃபைனான்ஷியலாக நான் கொஞ்சம் ஹெல்ப் எதிர்பார்த்துட்ருக்கேன், லோன் எதிர்பார்த்துட்ருக்கேன், அதெல்லாம் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், ஒரு நல்ல திருமணம் நடக்கணும், என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இந்த மாதிரி பலவிதமான ஐடியாஸ் இருக்கும். சில பேருக்கு ஃபைனான்ஷியலாக இருக்குது, சில பேருக்கு ஜாபில் இருக்குது, சில பேருக்கு பிஸ்னஸில் இருக்குது, சில பேருக்கு பதவியில் இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து அவங்க முயற்சியில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. இதெல்லாம் எப்படி கன்ஃபர்மேஷன் கொடுக்கறது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றது எப்படி கொடுக்குறது? இப்போ நீங்கள் வந்து அந்த லக்னத்துடைய மேட்சிங்கை வந்து அடுத்த 3 மாதம், அதாவது நீங்கள் ரிஷபராசியில் பிறந்துட்டீங்க, ஸோ நோட் பண்ணி வச்சுட்டீங்க. நீங்கள் வந்து ஏதோ நட்சத்திரம் அந்த 3ல் இருக்கிற ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிறீங்க, அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கீங்க. அடுத்து வந்து நான் சொன்னேன் உங்களுக்கு தசாபுக்திகளில் வந்து பெரிய லெவலில் மைனஸ்ன்னு இப்போ எதுவும் இல்லை. அதுலேயும் பர்டிகுலராக ஒரு வேளை உங்களுக்கு இந்த ராகு கூட பரவாயில்ல விட்டுருங்க, ரிஷபத்துக்கு அது ஃபேவர் தான். கேது தசா இல்லை கேது புத்தி நடக்கலை அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு எலிஜிபிலிட்டிக்கு வந்துடுறீங்க. அந்த எலிஜிபிலிட்டி என்னென்னா டிரான்சிஷன் எல்லாமே வந்து அக்டோபர் 9th கம்ப்ளீட்டாக ஃபேவராக வரப்போகுது. ஸோ அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த இயர் ரெண்டு லாஸ்ட் 3 மந்த்ஸில் உங்களுக்கு ஏதோ ஃபேவராக நடக்க போகுது, அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க. ஆனால் சில லக்னங்களை சேர்ந்துருந்தால் மட்டும்தான் இந்த ராசியோட, ஏன்னா ராசி லார்டுன்னு இருக்கார். உங்கள் ராசி லார்டு யாருன்னா சுக்ரன். அவர் உங்கள் பேர்த் சார்ட்டில் எப்படி இருக்கார், ப்ளஸ் உங்கள் லக்னா இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த லக்னத்துக்கு அதிபதி எப்படி இருக்கார், அந்த ரெண்டு பேரும் காம்பினேஷன் எப்படி இருக்குது ஆரோஸ்கோப்லன்றதை பொறுத்து ஒரு பலன் வந்து உண்டாக போகுது. அது இந்த அடுத்த 3 மாதம் தெரிஞ்சிடும்.